வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் ஃபேமிலிக்காக அப்படியே சும்மா டைம் ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இணைந்து இந்த குடும்பத்துக்காக ஒரு வாரிசை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டுன்னு இருக்காங்க. இது அவங்களோட ஆசை மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கிற ரேவதி, ஜானகி இவங்களோட ஆசையாகவும் இருக்கலாம். அதே சமயத்தில் மறுபக்கம் இந்த எஸ்எஸ்கே சொல்லின்னு இருந்தாரு, நான் எப்படியாவது அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டேன்னா அடிச்சு ஆட ஆரம்பிச்சிருவேன், இந்த கார்த்தி பேர்லேயும் அஞ்சலி பேர்லேயும் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சின்னு இருக்காங்க. அந்த சொத்தும் பூராமே இப்போ நம்ம பேரில் சட்டப்பூர்வமாக மாறியாச்சு. இதுக்கப்புறம் நாம் ஆடுறதா ஆட்டம், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம போயிட்டு அவங்கள துரத்துனா கூட ஏன்னு கேட்க அவங்களுக்கு நாதி இல்லை, அவங்கள ஃபர்ஸ்ட் துரத்தி அடிக்கணும். கௌதமோட குடும்பத்தில் யார் சம்மந்தப்பட்ட யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது. நம்மளுக்கு உதவி செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி எல்லாரையும் அடித்து ஓட விடணும். இதனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்துல போயிட்டு நம்ம கௌதம் இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சு போய் கார்த்தி கிட்ட காட்டுறாங்க. இந்த பர்றா கார்த்தி, நீ யாரை நல்லவன் நல்லவன் நம்பின்னு இருந்தா அவனுக்கு பின்னாடியே வச்சான் பார்த்தேன் உனக்கு ஆப்பு. இதுக்கு தான் சொல்றது, எந்த அளவுக்கு ஒருத்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்ல ஃபர்ஸ்ட் அந்த அளவுக்கு அவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு என்னமே அவங்கள பத்தி தெரிஞ்சுக்காம அவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆதரவாக தான் லாஸ்ட் நமக்கு இப்படி தான் ஆப்பு வரும். இதுக்கு தான் சொல்றது தன்வினை தன்னை சுடும்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணி அழகா சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு பார்த்த அதிர்ச்சியில அப்படியே சும்மா கோவத்துல ஆக்ரோஷத்தோட உச்சத்துக்கு போயிட்டாரு நம்ம கார்த்தி. அப்படியே சும்மா வெறியில இருக்காரு, எப்படியாவது அவனை தேடி கண்டுபிடிச்சி அடி அடின்னு அடிக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு இருக்காங்க. இந்த வெறி எல்லாமே ஒரு பக்கம் அவங்கள அழிக்கிறதுக்கான வெறியா, இதுக்கு மேல இது நல்லபடியா கொண்டு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தாங்க இருக்கிறது பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போயினே இருக்கிறதுனால இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சோம்னா அதுக்கப்புறம் யாருமே நம்ம கிட்ட நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் ஒரு பக்கம் விட்டுன்னு இருக்காங்க. இவங்க விடுற டைலாக் எல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு, பதட்டமாவும் இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் சொல்லிருக்காங்களே, இவங்க சொல்ற மாதிரி சொன்னதை செஞ்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமா தாங்க இருக்கு. எல்லாமே நல்லதா நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சா கண்டிப்பா எல்லாமே நல்லதா தாங்க நடக்கும். பார்த்துப்போம், எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் பார்த்து தான் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் முன்னேற்றத்தில் வந்திருக்கும். அது ஒரு பக்கம் கண்டினியூ ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண்டினியூ பார்த்தா தெரிய போகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் ஓன்னு ஒப்பறை வச்சுன்னு இருக்காங்க. என் வாழ்க்கையே நாசமா போச்சு, போயும் போயும் அந்த கார்த்தியை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை இப்படி போச்சு அப்படி போச்சு, இந்த எஸ்எஸ்கே என்னை ஏமாத்திட்டு அவனை அடிக்காம விட மாட்டேன் அடிக்காம விட மாட்டேன் அடிக்காம விட மாட்டேன் அடிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் மேலே ஆக்ஷன் பண்ணிருக்காங்க அஞ்சலி. என்னதான் ஆக்ஷன் பண்ணாலும் என்னதான் ஒரு பக்கம் இது பண்ணாலும் சப்போர்ட் பண்ற நேரத்தில் உனக்கு ஜில்லுன்னு இருந்துச்சு, சப்போர்ட் முடிஞ்சதும் இப்போ அப்படியே சும்மா கல்லுன்னு இருக்கா, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ அப்போ என்ன ஆட்டம் ஆடினே அந்த ஆட்டம் தான் இப்போ உனக்கு சே சேர்த்தி வச்சு சும்மா குத்து குத்துன்னு குத்தின்னு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது திருந்தி நல்ல வழியில போனால் வாழ்க்கை சந்தோஷமா நல்லபடியாக இருக்கும். இல்லை நான் அப்படியே தான் இருப்பேன், இதுதான் என்னோட முடிவு, இப்படி தான் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்திலையும் கொழுப்புலையும் ஆடுனதா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுக்கப்புறம் வாழ்க்கை எங்கே போக போகுது, எப்படியெல்லாம் போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. இது கூட மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து சிறப்பான ஒரு விஷயத்த சம்பவமே இல்லாமல் சரித்திரமாக மாற்ற போறாரு. அப்படி என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எஸ்எஸ்கே போயிட்டு இருக்காரு. போனதோட மட்டும் இல்லாமல் போயிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிருக்காரு, இந்த பாரு அஞ்சலி, இனிமேல் இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, அந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நட பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாமே ஒரு பக்கம் த கையை விட்டு போயிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு தான் சொல்றது, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம ஆடுறோம்ல அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு ஆப்பு மேலே ஆப்பு வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றது. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு, இதையெல்லாம் எப்படி முடிவு கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரொம்பவே ஒரு பக்கம் கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்த ரொம்பவே மாற்றத்தை கொண்டு வர போறாங்க. அப்படி என்ன கொண்டு வர போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுங்க, இதுமே இதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அப்படி என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் அப்படியே சம்பவத்தை செஞ்சு விட்டாரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதம் தாங்க. கௌதம் என்ன சம்பவம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதம் நேராக போறாரு. போயிட்டு அப்படியே சும்மா கார்த்திகிட்ட உண்மையை சொல்லி ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவை அடி அடின்னு அடிச்சு எஸ்எஸ்கேவை துரத்தி அடிக்க முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே எஸ்எஸ்கே ஒன்றும் பண்ண முடியாது, உன் பருப்பெல்லாம் இதுக்கு மேலே வேகாது. இதுக்கு தான் சொல்றது, எந்த அளவுக்கு ஆணவத்தில் ஆடின இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதெல்லாம் முடிவுக்கு எப்போ கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இதை பேசி ஒன்றும் நடக்க போறதில்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவரை அடிச்சு ஓட விடுறாங்க. அந்த சொத்தை மீண்டு எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற சுவாரஸ்யம் நிறைந்த விஷயங்களா தாங்க நம்ம சேனல்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இதுக்கு மேலே இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களெல்லாம் காத்துக்கிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வந்து நம்ம தருக. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இந்த வருஷம் முடிவில் ஒரு கிவ்அவே தரப்போகிறோம். அந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி கண்டினியூஸாக யார் நம்ம இதில் பேஜில் கரெக்டாக வீடியோ பார்த்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு சிறப்பான ஒரு பரிசு இருக்குது. அஞ்சு பரிசு காத்துன்னு இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் தொடர்ந்து கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.